தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு தியானிக்கப் போகிற தேவ வார்த்தை 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 4வது வசனம். உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். இன்றைய நாட்களில் அநேகர் என் வறுமை எப்போது மாறும், நான் எப்போது செழிப்பான ஆசீர்வாதம் பெறுவேன் என தினந்தோறும் கவலையோடு கண்ணீர் நிறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், இன்று நிச்சயம் உங்கள் வறுமை மாறும், செழிப்பான ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையை உங்களுக்கு தருவேன் என்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எலியா என்ற தீர்க்கதரிசி தேவனை கர்த்தர் சொன்னதை செய்யக்கூடிய மனிதர். ஒரு நாள் எலியா ஆகாப்பை நோக்கி, இந்த தேசத்தில் இனி பனியும் மழையும் பெய்வதில்லை என்று தேவனை கர்த்தர் சொன்ன வார்த்தையை கூறினார். இதை கேட்ட ஆகாப் எலியா மீது மிகுந்த கோபம் அடைந்தார். ஆகாப் எலியாவை எதுவும் செய்து விடாதபடி தேவனை கர்த்தர் எலியாவை யோர்தான் ஆற்றங்கரைக்கு அனுப்பினார். அங்கு எலியாவை போஷிப்பதற்கு தேவன் ஒரு காகத்தை தேர்ந்தெடுத்தார். அந்த காகம் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தது. எலியா அதை சாப்பிட்டு ஆற்றின் தண்ணீரை குடித்து அங்கே தங்கியிருந்தார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். அன்று எலியாவை போஷித்த தேவன் இன்று உங்களையும் போஷிப்பார் அல்லவா? நீங்கள் அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பாடுகள், எப்படிப்பட்ட சோதனைகள், எப்படிப்பட்ட வேதனைகள் வந்தாலும் உங்களையும் யாரை கொண்டாவது போஷிப்பார். உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எந்த காரியங்களில் செழிப்பான ஆசீர்வாதம் இல்லை என நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த காரியத்திலே ஒரு அற்புதத்தை செய்வார். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல, உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று எலியாவுக்கு சொல்லி காகத்தின் மூலம் அவரை போஷித்தது போல இன்று உங்களையும் தேவன் போஷிப்பார். உங்களுக்கு செழிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து அநேகருக்கு முன்பாக உங்களை உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.